அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இவ்வுலகத்தில் சோதனையை விட்டும் மறுமையின் வேதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கடுமையான சிரமங்களின் போது ஓதக்கூடிய முத்தான மூன்று அமல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா. முதல் அமல், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷையா. இதன் அர்த்தம், அல்லாஹ்வுக்கு நான் யாரையும் இணை வைக்க மாட்டேன், என்ன நடந்தாலும். இதை மூன்று முறை ஓதணும். இரண்டாவது அமல், ஹஸ்பன் அல்லாஹு வ நீமில் வக்கீல். இதை தினசரி ஐநூறு முறை ஓதணும். இதன் அர்த்தம், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். கடுமையான சிரமத்தில் இருப்பவர்கள், மிகுந்த பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள் இதை ஓதினால் அல்லாஹ் எல்லா கஷ்டத்திலிருந்தும் நீக்கிவிடுவான். மூன்றாவது அமல் தொழுகை. நாலு ரக்காத் நஃபில் தொழுகை. முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஓதிய பிறகு இரண்டாவது சூரா இஹ்லாஸ் நாற்பத்தோரு தடவை ஓதணும். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இது முதல் ரக்காத்தில் நாற்பத்தோரு தடவை ஓதணும். இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை ஓதிய பிறகு முப்பத்தி ஒரு முறை சூரா இஹ்லாஸ் ஓத வேண்டும். மூன்றாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை ஓதிய பிறகு சூரா இஹ்லாஸ் இருபத்தோரு முறை ஓதணும். நாலாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை ஓதிய பிறகு சூரா இஹ்லாஸ் பதினோரு முறை ஓதணும். இந்த தொழுகை முடிந்ததும் சலாம் முடித்தவுடன் அப்படியே அதே இடத்தில் அமர்ந்து தருதே இப்ராஹிம் நாற்பத்தோரு முறை ஓதணும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வாலாலி முஹம்மத் கமா சல்லேதா அலா இப்ராஹிம் வாலாலி இப்ராஹிம் இன்னக்கா அமிதுன் மஜீத். தருதே இப்ராஹிம் நாற்பத்தோரு முறை ஓதணும். ஓதிவிட்டு அல்லாஹு அக்பர் என்று சொன்னபடியே சஜ்தாவில் சென்று யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று நூத்தி ஒரு முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமது பிரச்சனையை எல்லாம் தூரமாக்குகிறான். தொழுகையை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். எந்த ஒரு சிரமம் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலை தருகிறான். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்துக் கொள்ளாதே. அவ்வாறு செய்தால் இறைவனின் கொடை உனக்கு வழங்கப்படாமல் முடித்து வைத்துக் கொள்ளப்படும். சஹீஹ் புகாரி ஒன் ஃபோர் டபுள் த்ரீ. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.